மது மாது சூது கூடாதுன்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க அதை ரொம்ப அர்த்தத்தோடு தான் சொல்லி வச்சுருக்காங்க. மது மாதுக்கு ஈக்குவலாக சூதுவும் மனுஷங்களை அழிக்கக்கூடியது தான். என் நண்பனுக்கு நடந்த சம்பவம். ஃப்ளைட் பிடிச்சி singapore கேசினோக்கு போவான். நாங்கள்லாம் எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. அவனோட லக்கேஜை கூட ரூமில் வைக்காமல் ஏர்போர்ட்லேருந்து இறங்கி நேரடியாக கேசினோக்கு தான் போவான். அவ்வளோ பெரிய அடிக்ட். இவனை மாதிரி நிறைய விசிட்டர்ஸ் வர்றதுனால casino பேக்கேஜ் கவுண்டரில் எவ்வளோ பெரிய லக்கேஜ் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் ஜாக்பாட் கிடச்சிது. ஆனால் அவன் நிறுத்தவே இல்லை. மேலும் மேலும் விளையாண்டான். மொத்தத்தையும் இழந்துட்டான். ஒரு ஸ்டேஜில் கையில் $1 கூட இல்லை. சாப்பாட்டுக்கு கூட அவன் கையில் காசு இல்லை. ட்ராவலிங் கார்டு இருந்ததுனால ரூம் வந்து சேர்ந்தான். அடிக்டாக இருக்கவங்க எல்லாருக்கும் இதே கதி தான் ஏற்படும். Be careful.